Hi friends, welcome back to AK France channel. France கண்ட்ரியில் பாலிடிக்ஸில் இப்போதைக்கு நிறைய சேஞ்சஸ்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி எல்லாமே இந்த வருஷம் எண்ட் ஆகிறதுக்குள்ளே நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நிறைய பர்சன் என்கிட்ட பாலிடிக்ஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். பார்லிமெண்ட்டு, அந்த பார்லிமெண்ட்டில் ரெண்டு டிவிஷன் பிரியும், Assemblée nationale et Sénat. பார்லிமோனா என்னன்னு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா, Parlement equal to family. அதாவது ஒரு ஃபேமிலியில் நம்ம என்னென்ன டெசிஷன் எடுக்கிறோம், அந்த டெசிஷன் வந்து அந்த ஃபேமிலியை எப்படி ரன் பண்ணுறதுன்னு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அந்த ஃபேமிலிக்கு என்ன தேவை, அந்த ஃபேமிலி உள்ளே இருக்கிற பர்சன் அந்த ஃபேமிலியை நல்ல விதமாக கொண்டு போகிறதுக்கு என்னென்ன முடிவுலாம் எடுப்பாங்களோ அதுதான் Parlement. நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக புரியறதுக்காக சொல்கிறேன், ஈஸியாக புரியணும்னா. நிறைய பேர் பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த பார்லிமெண்ட்னா என்ன? It's equal to family. So ஒரு ஃபேமிலியில் பேரண்ட்ஸ் அவங்களுடைய சில்ட்ரன்ஸை எப்படி கைட் பண்ணுவாங்க, அவங்க ஃப்யூச்சருக்கு என்னென்ன செய்வாங்க, ஸோ இது மாதிரி தான் பார்லிமெண்ட். அதே மாதிரி ஒரு ஃபேமிலியில் ஒரு கப்புள் இருந்தாங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்க என்னென்ன டெசிஷன் எடுப்பாங்க, அந்த ஃபேமிலி எப்படி டெவலப் பண்ணலான்னு நினைப்பாங்க. ஸோ அது மாதிரி தான் பார்லிமெண்ட். ஒரு கண்ட்ரியில் பார்லிமெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம ஆல் டைம் இந்த பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்டுன்னு பேசி கேட்டிருக்கிறோம். பார்லிமெண்ட்டில் இந்த முடிவு எடுக்கிறாங்க, அந்த முடிவு எடுக்கிறாங்க, இப்படிலாம் டெசிஷன் செய்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் உங்கள் மீட்டிங் நடக்குதுன்னு. ஸோ பார்லிமெண்ட் ஒன்றுமே இல்லை, is equal to family. ஒரு ஃபேமிலியில் எப்படிலாம் நம்ம மீட்டிங் வைக்கிறோம், டெசிஷன் எடுக்கிறோமோ, அதே மாதிரி தான் ஒரு கண்ட்ரியில் பார்லிமெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பார்லிமெண்ட்டு ரெண்டு டிவிஷனாக பிரியுது. ஒன்று Assemblée nationale, இன்னொன்று Sénat. So ஒரு ஃபேமிலியில் எப்படி அப்பா அம்மா இருக்கிறாங்க, கப்புள் இருக்கிறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அது மாதிரி பார்லிமெண்ட்டில் எப்பயுமே ரெண்டு ரெண்டு டிவிஷன் தான் இருக்கும். ஸோ Assemblée nationale et Sénat. எல்லாருக்கும் ஈஸியாக புரியணும்னு தான் நான் Parliament is equal to ஃபேமிலின்னு explain பண்ணுறேன். இப்படி தான் கிளாஸில் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ இது ஒரு ஈஸியான மெத்தட் புரிஞ்சிக்கிறதுக்கு. இந்த வே ஆஃப் எக்ஸ்பிளனேஷன் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள். As usual நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது எல்லாமே FRANCE கண்ட்ரியோடைய பாலிடிக்ஸ் அண்ட் லா. ஏன்னா நான் இதுதான் படித்தேன், இந்த கண்ட்ரி சம்மந்தப்பட்டது படித்ததுனால எனக்கு இதுதான் தெரியும். நான் வேறு கண்ட்ரியில் பார்லிமெண்ட்டில் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது, அது எத்தனை டிவிஷன்லாம் எனக்கு தெரியாது. ஸோ இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது எல்லாமே FRANCE சம்மந்தப்பட்டது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு சின்ன notion concernant Parlement பற்றி ஒரு தெளிவு கிடைக்கும். Thank you so much for watching AK France channel.